அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதோட கண்டினியூஷன் இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என் வீடியோஸ்க்கு லைக் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அநேக நபிமார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வழித்தொண்டர்களே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பின் வந்த அநேக நபிமார்கள் அவர்களின் வழித்தொண்டர்களே ஆவார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூத்த மகனான நபி இஸ்மாயிலின் வழித்தோன்றலே இறுதி தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இஸ்ரவேலர்களுக்கு அனுப்ப பெற்ற நபிமார்கள் அனைவரும் இப்ராஹிமின் இளைய மகனாக இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வழித்தோன்றல்களே ஆவார்கள்.
அல்லாஹ் தன் திருமறையில் 6வது அத்தியாயத்தில் 74 to 76 வசனம் வரைக்கும் கூறியிருக்கிறான். அவருக்கு இஸ்ஹாக்கையும் யாக்கூபையும் வழங்கினோம், அனைவருக்கும் நேர் வழி காட்டினோம். அதற்கு முன் நூஹுக்கும் அவரது வழித்தோன்றர்களின் தாவூத், சுலைமான், ஐயூப், யூசுப், மூசா, ஹாரூன் ஆகியோரையும் நாம் நேரான வழியில் செலுத்தினோம். நன்மை செய்பவர்களுக்கு இவ்வாறே நாம் கூலி அளிக்கிறோம். ஜக்ரியா, யஹ்யா, ஈசா, இலியாஸ் ஆகியோரையும் நேரான வழியில் செலுத்தினோம். இவர்கள் அனைவரும் நன்னடத்தை உடையவர்கள். இஸ்மாயிலில் அல்யாசாஹு, யூனுஸ், லூத் இவர்களையும் நேரான வழியில் செலுத்தினோம். இவர்கள் அனைவரையும் உலகத்தில் உள்ள அனைவரை விடவும் மென்மையாக்கி வைத்தோம். அல்லாஹ் தன் திருமறையில் 4வது அத்தியாயத்தில் 63வது வசனத்தில் கூறியிருக்கிறான், நூஹுக்கும் அவர்களுக்கு பின் வந்த நபிமார்களுக்கும் தூது செய்தி அறிவித்தது போன்று நபியே உனக்கும் நிச்சயமாக நாம் தூது செய்தியை அறிவித்தோம். இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக், யாக்கூப், அவரது சந்ததிகள் ஈசா, ஐயூப், யூனுஸ், ஹாரூன், சுலைமான் ஆகியோருக்கும் தூது செய்தி அறிவித்தோம். தாவூத்துக்கு நாமே சாபூரை வணங்கினோம் என்று அல்லாஹ் தன் திருமறையில் அறிவிக்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிரச்சாரம் கொடுங்கோல் மன்னனிடத்தில்.
இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலத்தில் அன்றைய ஈராக்கின் தலைநகரமான பாபில் நகரத்தில் ஆட்சி புரிந்து வந்த ஒரு சர்வ அதிகாரி, அவன் பேர் நம்ருத். இவன் பெரிய வல்லரசை பெற்றிருந்தானாமா. இதனால் அவன் அகம்பாவம் கொண்டு இறைவனை மறுத்து பூமியில் ரொம்ப அக்கிரமம் செஞ்சு வந்துட்டு இருந்தான். இந்த ஆட்சி அதிகாரம் பெற்றிருந்ததால் இவனே நான் தான் இறைவன் என்று சொல்லிட்டு வந்தான்.